என்னடி சத்யா இப்படி பார்க்குற?
அப்புறம் பார்க்காம ஏண்டி ஏனே போய் எப்படி கொடுத்தது இன்டர் காலேஜுக்கு? இது இன்டர் காலேஜ் எத்தனை காலேஜ்லேருந்து வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்கடி, என்ன எதுக்கு இழுத்து விட்றீங்க இதில்?
ஏடி லூசு, என்ன நினச்சிட்ருக்க? நாங்கள் உன் பேர் கொடுத்தோம் நினச்சிட்ருக்கியா? யாருமே கிளாஸில் எந்திக்கவே இல்லை. மேமா உன் பேர் எழுதிட்டு போயிருச்சுடி.
மேமுக்கு என்ன தாண்டி ஆச்சு, ஏன் பேர் எதுக்கு எழுதிட்டு போகிறாங்க?
ஏடி லூசு, உன்னை யார் காலைல லேட்டாக வர சொன்னது? சீக்கிரம் வந்து தொலைஞ்சிருக்கலாம்ல.
ஆமாம், எனக்கு தலையெழுத்து பாரு, லேட்டாக வரணும்னு பஸ் லேட்ரி.
சரி சரி, ஒன்றும் இல்லை, 2 ஸ்டெப்பு போட்டு வந்துடுடி.
இடி நம்ம காலேஜில் கூட பரவாயில்லடி, பசங்கெல்லாம் வர்றாங்க நிறைய காலேஜில் இருந்து. என்னைய போய் நான் முதல்ல யாருக்கும் இது கூட எடுத்ததில்லை, செமினார் கூட எடுத்ததில்லை, என்னைய போய் ஏறி அந்த அம்மா ஆட சொல்லுது பாரு, எனக்கு ரொம்ப கோவமா வருதுடி.
சரி விடுடி, நீ எப்படி ஆனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, விடு, யாருக்கும் பயப்படாத.
காலைல வீட்டில் சரியாக சாப்பிட கூட இல்லை தெரியுமா, பெரிய சண்டை ஆயிடுச்சு.
என்னடி சண்டை?
அதையும் கேட்குறேன், என் தங்கச்சி 50 ரூபாய் ஏது ரெடி வச்சுட்டா, அந்த முறை நான் எடுத்தேன், அதோட பெரிய சண்டை.
சரி விடு விடு, வா ஏதாவது ரிஹர்சல் பார்ப்போம்.
ஆமாம் அதுவும் சரிதான், ஒன்றுமே தெரியாமல் ஆடுறதுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டாதான் ஆடுறேன். கூட்டிகிட்டு வா. ஆ சரி சரி, உட்காருமா உமா, எதுக்கு நின்னுட்டே இருக்க? இருக்கட்டும்க்கா, நம்ம வெளியே போய் கூட நம்ம பேசுகிற இடத்துல போய் உட்காந்து பேசுவோம். வீட்டு வேலை முடிச்சிட்டிங்கன்னா இவன் நெட்டப்படியும் ஜிங்கமணி வந்துட்டு இருக்காளுங்க. என்ன வேலை உமா, இங்கே ஒன்றும் இல்லை. தேங்காய் துவைடாச்சு, ரசம் வச்சாச்சு. அவர் மனுஷர் மதியானம் வந்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவார். அதை மணி கணக்கில். சரி வெளியே வேணா போய் பேசுவோம். ஜிங்கமணி பாரு, எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்காவ நம்ம ஊருக்கு? 2 வருஷம் ஆச்சு வந்து. ஆ ஆமாக்கா, ஆமாம் ஆமாம், ஜிங்கமணியோட இங்கே சிரிப்பாக தான் இருக்கும். ஆமாம், வந்தால் தான் நம்ம ஊருக்கு ஒரு கலையே. சரிக்கா வாங்க வெளியே போய் பேசுவோம். ஆ சரிம்மா. ஏய் இது குறை கேட்குற மாதிரி இருக்கு. ஆ துணி கடைக்காரன் வந்திருக்காரு போல பாரு. அட ஆமாக்கா, லாரியில் துணி கொண்டு வர வந்திருக்காரு போல. கிறிஸ்மஸ்க்கு வந்திருப்பாங்களா இருக்குமாக்கா? ஆமாம், இந்த நெட்டை வெளியே ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா கிறிஸ்மஸுக்கு வீட்டுக்காரோட போய். அவள் எதுவும் எடுக்கிறாளான்னு தெரில, ஃபோன் போட்டு சொல்கிறேன். ஆமாம் உமா, டக்குனு ஃபோன் போட்டு சொல்லிடு. அவள் ஜிங்கமணியா அவளையும் கூட்டு வர சொல்லிடு. ஏட்டா அவர் போயிடாம நான் போய் நிறுத்துறேன் என்ன? ஆ சரிக்கா, போங்க போங்க. ஆ சரிம்மாக்கா.
இது என்னது, உமா ஃபோன் போடுறா?
இப்போ தானே பேசிட்டு வச்சேன், அதுக்குள்ளே போடுறா.
ஹலோ, ஆ சொல்லு உமா.
ஏடி கையில் ஃபோனையும் எடுக்கல, காதில் வைக்கவும் இல்லை, என்னடி பண்ணிகிட்ருக்க?
ஏடி நீ முன்னாடி பார்த்து ஓட்டுடி, காதில் இயர்பட்ஸ் மாட்டிருக்கேன்ல.
ஓ டெக்னாலஜியா?
குலாஜியா. ஆ என்னம்மா? அப்படியா? அட இது சந்தோஷமான விஷயமாச்சே. ஆ ஆ சரி சரி. ஏ 1000 ரூபா எடுத்து வச்சிரு எனக்கு. என்கிட்ட எங்களுடைய காசு இருக்குது, இருக்கிற காசு தான் அவ வசந்தி பிள்ளைக்கு போட்டேனே. சரி சரி, ராணிக்கு கொடுப்பாங்க. ஆ சரி சரி.
என்னடி?
ஏடி நம்ம அண்ணாச்சி சாரி வந்திருக்காம்ல.
அப்படியா? ராணி அக்கா வீட்டு பக்கத்தில் வந்திருக்காக்கும். கிறிஸ்மஸ்க்கு துணி எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி எடுத்துட வேண்டியதான். மாதம் மாதம் 500 ரூபா 100 ரூபாயாவது கட்டி கழிச்சிட வேண்டியதான்.
அதெல்லாம் சரிதான், எனக்கு ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கக்கூடாதாடி கிஃப்டா?
உனக்கு எதுக்கு கிஃப்ட் எடுத்து கொடுக்கணும்?
ஏடி 2 வருஷம் கழிச்சு நம்ம ஊருக்கு வந்திருக்கேன், கிஃப்ட் கொடுக்க முடியாதுடி உங்களுக்கு.
ஆளை பாரு, வருஷம் கழிச்சு ஊருக்கு வந்திருக்காளாம், கிஃப்ட் கொடுக்குமா கிஃப்ட்? நீ தாண்டி விருந்து வைக்கணும் எங்களுக்கு. உன் கையால் ஒரு வாய் சோறு கூட போட மாட்டேன் நீ, உனக்கு கிஃப்ட் வேற.
சரிதான் போடி போடி.
ஆ அண்ணாச்சி இங்கே தான் வாங்க வாங்க, உள்ளக்க வண்டி விடுங்க, இங்கே யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் இந்த பக்கம் வாங்கம்மா.
ஏம்மா வாங்க வாங்க, நல்ல சேலை, நல்ல nightie, Madhubala dress, T-shirt, pant எல்லாம் தரமாக இருக்குமா நம்மக்கிட்ட. 500 ரூபாலேருந்து 2500 ரூபாக்குள்ளதாம்மா எல்லாம் இருக்குது. எல்லாம் புதுசாக வந்து ஸ்டாக்குமா. வாங்க வாங்க, எப்போனாலும் 100 ரூபாவாவது 200 ரூபாவது புதுசு கழிச்சுக்கலாமா. வாங்க வாங்க.
அதானே தாத்தா உங்களை கூப்பிடுறது. சரி சரி ஏக்கா எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க.
என்னம்மா எப்படி ட்ரெஸ் பார்க்குறீங்க சொல்லுங்க, நான் எடுத்து போடுறேன்.
அண்ணாச்சி முதல்ல இப்போ புது மாடலில் வந்த சேலை 4-5 காட்டுங்க அண்ணாச்சி, விலை கம்மியா.
பாருங்கம்மா, இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த மாதிரி பாருங்கம்மா.
ஏ எல்லாரும் பாருங்க மக்கா.
ஏ லட்சுமி அக்கா, இதெல்லாம் நீங்கள் பாருங்க, இந்த நெட்டவை டிசைனர் சேலை தான் கட்டுவா.
ஆமாம் ஆமாம் அண்ணாச்சி, டிசைனர் சேலை எடுத்து போடுங்க.
அப்போ இதுல எதுவும் வேண்டாமாம்மா?
இருங்க அண்ணாச்சி, எனக்கு எடுத்துக்கிறேன்.
லட்சுமி அக்கா, உங்களுக்கு அந்த பச்சை கலரு, டார்க் பச்சை கலரு சின்ன பார்டர் வச்சது அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க.
ஆமாம், டார்க் பச்சை கலர் என்கிட்ட இல்லை, ரொம்ப குட்டி பார்டர் வச்சு தான் எங்க நல்லா இருக்கும், பிங்க் கலர் பார்டரு. ஐயா அந்த கடைசி ரோல டார்க் பச்சை கலர் இருக்கு பாருங்க மூணாவதா, அது கன்ஃபார்ம் ஐயா.
சரிம்மா, அது 1700 ரூபா தான். வேற?
ஏ மக்கா, என் தங்கச்சிக்கு ஒன்று பார்க்கணும், பார்த்து சொல்லுங்க மக்கா.
ஓ அப்படியா? உன் தங்கச்சிக்கு எது நல்லா இருக்கும், உன்ன மாதிரி தான் இருப்பா. இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பார்ப்போம், இரு பார்த்து சொல்கிறேன். உன் தங்கச்சிக்கு இந்த மயில் போட்டது ஒயிலட் கலரு பெரிய பார்ட்ரு நல்லா இருக்குமே.
சரி ஜிங்கலமணி சொல்லிட்டா. சரி ஐயா, இந்த மயில் போட்டது பெரிய பார்டர் எவ்வளோ ஐயா?
ஏம்மா இந்த பச்சை சின்ன பார்டரு 1500, மயில் போட்டு பெரிய பார்டரு ஒயிட் கலரு 2000 ரூபாம்மா.
என்ன ஒரு 500 ரூபா குறைங்கனே, எப்போ எடுக்கிறது தானே, நிறைய எடுக்க போகிறோம்ல.
சரிம்மா, உங்களுக்கு வேணா இந்த விலை ஒன்று பட்டு 500 ரூபா குறைச்சி தரேம்மா. ரெண்டும் ஒன்று 1500 ரூபா, இன்னொன்று 1500 ரூபா தான்மா.
ஆ சரிங்க, நான் எடுத்து வச்சுருங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
வேற என்னம்மா கேட்டீங்க? டிசைனர் புடவையா?
ஆமாம் ஆமாம் அண்ணாச்சி, டிசைனர் புடவை காட்டுங்க, புது மாடல் காட்டுங்க டிசைனர் புடவை.
இந்தாங்கம்மா, நீங்கள் கேட்ட மாதிரி டிசைனர் சாரீஸ் நிறையா இருந்துச்சு. பக்கத்தூர்ல எல்லாம் நிறைய எடுத்துட்டாங்க கிறிஸ்மஸ்க்குன்னு. மீதி இருக்கிறதா இது இவ்வளோதாம்மா. பாருங்க, நல்ல கலராக இருந்தால் பிடிச்சா எடுத்துக்கோங்க. நல்ல விலையில கொடுக்குறேம்மா.
ஏ உமா, நம்ம ஏன் கிறிஸ்மஸ்க்கு இந்த ஒயிட் கலரை 3 பேரும் சேர்ந்து போடக்கூடாது? நீ, நான், சின்னமணி.
எனக்கு எதுக்குடி, நான் என்ன கிறிஸ்டினா? நீ ஜிங்கனமணி தான் கிறிஸ்டின்னு, நீங்கள் 2 பேர் தான் கொண்டாடுவீங்க, எனக்கு எதுக்கு?
அப்படிலாம் சொல்லாதம்மா, நீயும் ஒரு சேலை எடுத்துக்கோங்க. பாரு, ராணி அக்கா கூட பிறந்த நாளுக்கு 2 சேலை எடுத்துட்டாங்க. நீ எடுக்க சொன்னால் எடுக்கவே மாட்டாங்க. நீ எடுக்கலாம்ல ஒரு சேலை?
எடுக்கலாம்ண்ணா, என்கிட்ட எங்கடி காசு இருக்கு?
ஏ குடும்பம் அப்புறமேட்டு.
என்ன உமா நெட்டவள்ளி என்ன?
டி நம்ம ரெண்டு பேரும் அந்த மேலே இருக்க பர்பிள் கலர் டிசைனர் சார் எடுத்து போமாடி.
ஆ அதான் நான் யோசிச்சேன், அருமையாக இருக்கே இந்த சேலை. இதில் இருக்கான்னு கேட்டு பார்ப்போம்.
என்னம்மா?
அண்ணாச்சி இந்த மேலே இருக்கு பாருங்க மொதல் சேலை, அழகு போல் இருக்கே. இதில் எத்தனை இருக்குது உங்ககிட்ட மொத்தம்?
அம்மா இந்த கலரில் 3 இருக்கு எனக்கு, 4 3 இருக்கு. 3 இருக்குமா.
அப்புறம் என்ன 3 இருக்காம்ல, நீ ஒன்று நான் ஒன்று எடுத்துக்கோ.
உமா மட்டும் எந்த சேலையும் எடுக்காம இருக்காடி, அவளும் கிறிஸ்மஸ்க்கும் சேர்த்து எடுத்துருவோம்டி.
அதானே ஏ உமா, நீயும் அந்த சேலை எடுத்துக்கோ, நம்ம 3 பேரும் செட்டாக கட்டுவோம். ராணி அக்கா எப்படி வேணாம்னு சொல்லுவாங்க.
என்ன வீடு குசு குசு பேசிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை ராணியக்கா, நீங்கள் ஏற்கனவே பிறந்த நாளுக்குன்னு ரெண்டு சேலை உங்களுக்கு தங்கச்சிக்கும் எடுத்துட்டீங்க, இனிமேல் எடுக்க மாட்டீங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கிறிஸ்மஸ்க்கு இந்த மேலே இருக்க சேலை டிசைனர் சேலை பார்த்து வச்சிருக்கோம். உமா வந்துட்டு ஒன்றும் எடுக்காமல் இருக்கா. சரி கிறிஸ்மஸ்க்கு எங்கள் கூட சேர்ந்து எடுந்தோன்னே கேட்க மாட்டேக்காக்கா.
ஏ உமாவே எடுத்துக்கோமா, அப்புறமேட்டு செல்வாட்ட கூட கேட்டு காசு கொடுக்க வேண்டியதானே, எடுத்துக்கோ. ஆசை கேட்குற ஆளுகல்ல.
ஆ சரிக்கா.
அப்போ இந்த முதல்ல இருக்க டிசைனர் சேலை அதே கலரில் 3 வேணும் அண்ணாச்சி.
ரேட்டு கேட்காம நீ வாட்டுக்கு எடுக்க.
அதெல்லாம் நம்ம அண்ணாச்சி பார்த்து போட்டுருவாரு.
ஏம்மா இந்த டிசைனர் சேலை கொஞ்சம் விலை உயர்ந்த சேலை தான். 3000 ரூபான்னு விற்க, 5000 ரூபான்னு போணுச்சு போன மாதம். உங்களுக்காக 3000 ரூபான்னு விற்க. 3 ஆளுக்கு 3000 ரூபானாலும் 6000, ரெண்டு பேர்த்துக்கு கிட்ட 9000 கிட்ட வருது. என்னம்மா இதுக்கும் குறைக்கணுமா?
ஒரு 2500 ரூபா குறைச்சி போடுங்க.
சரிம்மா பார்த்து கொடுத்துக்கோங்க. ஏம்மா உங்களுக்கு ரெண்டு சேரி தானே ராணிய காலா? ரெண்டு சேலை தானம்மா? ஒன்று 1500, ஒன்று 2000, மொத்தம் 3500.
ஏ பார்த்தீங்களா கணக்கு மாற்றி சொல்கிறீங்க.
ரெண்டுமே 1500 ரூபாய்க்கு தாரேன் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம் மறந்துட்டேன் பாரு. சரி சரி, 1500 ரூபா 1500 ரூபா அம்மா ரெண்டு சேலையும். இது டிசைனர் சேலை ஒன்று ஒன்றும் 2500 ரூபாம்மா.
அக்கா லட்சுமி அக்காவுக்கு சேலை எடுக்கல பாருங்க.
ஃபோன் போட்டு கேட்டேம்மா, அவன் வேண்டான்ட்டான். அவன் பையன் ஊர்லேருந்து இப்போ தான் சேலை அனுப்பிட்டு இருப்பான் போல தீபாவளிக்கு. அதில் 2-3 சேலை கேட்டாமல் வச்சிருக்கானா, அதனால வேணாங்க்கா நான் வரல, நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்கன்ட்டான்.
இப்போ சரி, சட்டு புட்டுன்னு கடையை காலி பண்ணுங்க.
வேற எதுவும் வேணுமாம்மா? நைட்டி பாவாடை எல்லாம் இருக்குமா? எதுவும் வேணுமா?
இல்லை இல்லை, அடுத்து பொங்கலுக்கு வாங்க ஐயா. பொங்கலுக்கு வாங்க வந்தீங்கன்னா இந்த பிள்ளைங்களுக்கு எடுத்துருக்கேன். இப்போ எடுக்கல பார்த்துக்கோங்க.
டாடிட்டையும் மாமிட்டையும் கேட்டுட்டு போகலாம். ஹே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அவங்க உங்களை சாப்பிட கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏய் நம்ம மாமா கூட டூர் போகணுமாடா? டூரா?
ஆமாம் மாம், டூர் கூப்பிட்டு போங்க.
நீ என்ன அவ அத்தான்னு கூப்பிடுறா, நீ மாம்சன் கூப்பிடுற?
நான் அப்படி தான் கூப்பிடுவேன் மாம்ஸ்.
டூரா? இருங்க இருங்க அம்மாட்ட கேட்போம்.
Moms no, we want to go to tour.
இப்போ தானே வந்திருக்கீங்க, நைட் அதை பற்றி பேசலாம், சாப்பிடுங்க முதல்ல.
ஓகே.
ஆ ஹலோ சொல்லுடா. டேய் நான் காலேஜ் லீவுடா. என்னடா சொல்கிற, இன்டர் காலேஜா? டேய் நான் இன்னைக்கு லீவ் போட்டேன்னா வீட்டில் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க.
ஆமாண்டா, அந்த சாங்கோட பென்ட்ரைவ் என்கிட்ட தான் இருக்கு. என்ன காலேஜ்? உமன்ஸ் காலேஜா? ஓகே ஓகே, வாரேன் வரேன் வரேன்டா. 10 மினிட்ஸ்ல அங்கே இருப்பேன். இந்த காலேஜோட நேம் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. இது சத்யா படிக்கிற காலேஜ் ஆச்சு. பரவாயில்ல, நம்மளுக்கு கடவுள் இன்னைக்கு ஏதோ சான்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காரு. ஓகே, இன்னைக்கு சத்யா பார்த்துட வேண்டியதான். போன தடவை வீட்டுக்கு போகும்போது ஃபோன் நம்பர் வாங்கவே முடியல. இந்த தடவையே எப்படியாவது ஃபோன் நம்பர் வாங்கிடணும். சரி கிளம்புவோம். ஓ, இதுதான் சத்யா காலேஜா? இன்னைக்கு இந்த பென்ட்ரைவ் கொடுக்குற சத்யாவை எப்படியாவது மீட் பண்ணிடணும். டேய் மச்சான், கேட்கவே இல்லையாடா? எனக்கு இங்கே ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது. எங்கடா இருக்கீங்க? இங்கே நான் முன்னாடி இருக்கேன்டா, ஸ்டேஜ்க்கு முன்னாடி. பின்னாடியா?
சத்யா சத்யா சத்யா.
ஆ இப்போ வந்துடுவேன், வசந்தி வீட்டுக்கு வந்துடுவேன். வாங்க வாங்க. ஆமாம், கிஃப்ட் நான் தான் வச்சுருக்கேன்.
பரவாயில்லையே, பையன் எனக்கு ஜம்முன்னு இருக்கானே.
ஆமாம் ஆமாம், அவங்க அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு.
ஏ சரி, பேசுனது போதும், கேட்க விட்டு சொல்லு வசந்தியக்கோ.
இவ ஒருத்தி சும்மா ரெடி.
தம்பி விஷால், கேட்க விட்டுப்பா.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you Vishal தம்பி, பர்த்டே விஷால் தம்பி.
Happy birthday to you Vishal தம்பி. போப்பா, கேக்கை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் கொடுத்துட்டு வாப்பா, போப்பா.
ஆ சரிப்பா. விஷால் தம்பிக்கு அன்பான அத்தைகளின் பிறந்த நாள் பரிசு. இந்தாப்பா. Thank you அத்தை. என்னடி கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அப்புறம் வெறுங்க வச்சுட்டு வருவாங்க.